ஓகே, அடுத்து எங்களோட கதாநாயகி தீக்ஷிதா, எங்கள் செல்லக்குட்டி, எங்கள் பொண்ணுக்குட்டி, எங்கள் அம்முக்குட்டி.
மொத்த டீம் என்டர் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட்.
தீக்ஷிதாக்கு எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க.
எனக்கு ஒரே டவுட்டு, எனக்கு என்னன்னா தேவ் ப்ரோக்கு மட்டும் ஒரே சிங்கிளோட அந்த ஒரு வார்த்தையோட முடிச்சிட்டீங்க.
தேவிகா.
பட்டுக்குட்டி செல்லக்குட்டி. சரி ஓகே hi.
ஓகே, இப்போ இந்த படத்தில் என்ன பண்ணோம்னா, இவர் பக்கத்தில் இவங்களை நிற்க விட மாட்டோம். நீங்கள் எப்படி வந்துருங்க அலிங்க. படம் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், இங்கேயும் மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே ஸோ காய்ஸ், என்னோட பிரதர், அதாவது இவர் ஃபர்ஸ்ட் என்னை மீட் பண்ணும்போது என்னன்னா கலாய்க்கிறாங்கன்னு நினைச்சிருக்கேன் நான். இதோ இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ அந்த ரெண்டு பேர் வந்தாங்கல்ல, காலேஜ்ல எப்படி இருக்காங்க இதே மாதிரி இதே ஐ மீன் எந்த காலேஜ் ப்ரோ? எந்த பச்சை பாஸ் காலேஜ்.
பச்சை பாஸ்.
இருடா, எனக்கும் பயமா தான் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. என்னன்னா பச்சை அதான் இதே மாதிரி ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஸ்டேஜ் ஏறினாங்க, ஒன்னா ஸ்டேஜ் ஏறி இன்னைக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு லைக் இண்டஸ்ட்ரியில நிறைய சாதனைகள் வந்துட்டு பண்ணியிருக்காங்க.
சரி,
இன்னைக்கு எங்களோட படம் யோலோ. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ரீசன், சாம் அண்ட் ராம் அவர்கள். ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் நம்ம வந்துட்டு கொடுத்துட்டு
ஹலோ மக்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஓகே,
ஆ ராம், நான் சாம்.
ராம் அண்ட் சாம், முதல்ல நாங்கள் இந்த ஸ்டேஜை கைஸ் உங்களுக்கு எங்களுக்கும் ஒரு பதினஞ்சு வருஷம் தொடர்பு இருக்குது.
சாம்
ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேஜை தொட்டு கும்பிட்டுக்கிறோம்.
பதினஞ்சு வருஷம்ன்றது கொஞ்சம் டவுட்டு தான்.
ஏன்னா கண்டினியூஸாக டெக்கம்பஸில் வெரைட்டியில் Ram and Sam three years first prize வாங்கியிருக்கோம் இங்கே. அந்த ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ் இன்னைக்கு நாங்கள் டைரக்டர்ஸ் ஆயிருக்கோம்னா அது அண்ணா யூனிவர்சிட்டியோட டெக் கேம்பஸ் கேட் அவார்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. நாங்கள் காலேஜ் படிக்கும்போது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ காலேஜ் வந்தனால ஒரு விஷயம் நாங்கள் பண்ண போகிறோம். ரெடி?
நீங்க ஜாயின் பண்ணிக்கிறீங்க நிக்கி?
ரெடி? நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. Ready guys?
ஏய் நிக்கி, மச்சான் ஆன் பண்ணுங்கப்பா.
Ready?
Ah
ready?
One two three start.
வா
Wow wow wow. ம் அல நோடு மல
அல மா ஆ ஆமா ஆமா ஆமா.
சரி காய்ஸ், இதெல்லாம் நினைச்சிட்டு எங்க படம் எப்படி இருக்குன்னு நீங்க வந்து டிசைட் பண்ணலாம், நல்லா இருக்கும்.
கைஸ்.
ப்ளீஸ் என்ன நம்புங்க, எனக்காக என்ன நம்புங்க.
ஆனா நீங்க கண்டிப்பா நம்பலாம். ஏன்னா இப்போ இவ்வளோ நிக்கி, இவ்வளோ ஆடியன்ஸ் முன்னாடி சொல்றேன், இந்த படத்தோட செகண்ட் ஹீரோ இவர் தான்.
ஐயா இது மட்டும் சொல்லாத ஐயா.
ஆமா,
எனக்கு என்ன தெரியுமா, ஆனா ஆக்சுவலி சொல்ல போனா இவங்க வந்துட்டு ரொம்ப ஃபன்னான கேரக்டர். நம்மளுக்கு வந்துட்டு ஒரு எல்டர் பிரதர் இருந்தா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் வந்தோடனே இதே மாதிரி தான் நீங்க வந்து பாக்குறீங்கல்ல, நீங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கல்ல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை கூப்பிட்டுட்டு நாலு பேர், ப்ரொடியூசர் சார், இவங்க ரெண்டு பேர், மியூசிக் டைரக்டர். நான் உள்ள என்டர் ஆகிறேன். சரி ஏதோ கலாய்க்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சரி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். உள்ள டோர் ஓப்பன் ஓப்பன் பண்றேன், இதே மாதிரி தான் சிரிச்சுட்டு இருந்தாங்க. ஐயோ எங்கடா வந்து மாட்டிக்கிட்டோம், நம்ம உண்மையாகவே மாட்டிக்கிட்டோமா அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். சிரிக்கிறாங்க சிரிக்கிறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் சிரி, இவன் தான் எக்ஸாக்ட்லி இவன் தான் அப்படின்றாங்க. லாஸ்ட்ல என்னன்னா நீ தான் செகண்ட் ஹீரோ அப்படின்னாங்க.
கை தட்டுக்கப்பா. அதுதான் pass gap விட்டு, அதுதான் gap விட்டாரு.
கை தட்டுங்க. இல்லை, please please please
யா அதுக்கு இல்லையா, உங்களுக்கு இப்ப எப்படி எப்படி தோணுச்சு, என்ன இது அப்படின்னு தானே யோசிச்சீங்க.
நிக்கி சொல்லிட்டேன். இல்லை நிக்கி சொல்ல சொன்னாரு.
அதே மாதிரி தான் நானும் யோசிச்சேன். லாஸ்ட் வரைக்கும் செகண்டும் காணோம் ஹீரோவும் காணோங்க, ஃபுல்லா ஜீரோ மட்டும்தான். நீங்க படம் பார்த்தீங்கன்னா என்ன நல்லா தெரியும்.
ஏய் டூயிட் டூயிட் இருக்குல்ல படத்தில், டூயிட் இருக்குல்ல.
ஆமா டூயட், ஆமா நல்ல டூயட் சாங்லாம் நிறைய
ஆ
okay
விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதை வச்சுட்டு யாருமே டிசைட் பண்ணக்கூடாது. நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்காக வந்துட்டு ப்ளே பண்ணிக்காம இது இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
ready. இப்போ நாங்கள் வந்து ரைட் இந்த படத்தோட டிரெக்டர் சாம், க்ரூவை இன்ட்ரோ பண்ண போகிறோம். இந்த படத்தோட ரைட்டர் என் பேர் ராம். நாங்கள் இந்த கதை எழுதணுன்னே யோசித்தோம். இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த கேரக்டர் வந்து எப்படின்னா, தான் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே செகண்ட் ஹேண்ட் தான் வாங்குவார். கார் செகண்ட் ஹேண்ட், நல்லா கேட்டுக்கோங்க, phone second hand, bike,
TV second.
யாராவது லவ்வரை செகண்ட் ஹேண்டாக வாங்குவாரா? லவ்வரா இல்லை,
இல்ல என்ன வாங்கினா என்ன தப்புன்னு கேட்கிறேன்.
இந்த படத்துல லவ்வரை செகண்ட் ஹேண்டா வாங்கின இவருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு
ஒரு ஒரு ஒரு ஓ கூடாதீங்க.
எதுவுமே வேணாம். ஆக்சுவலி வந்து அதுதான் இந்த படம் என்ன அப்படின்னா, ஐயோ நான் சொல்லிடுவேன் உள்ள கதையை சொல்லிடுவேன்.
No, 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 no.
இல்லை கதை சொல்லாத நிக்கி, ப்ரொடியூசர் உள்ள இருக்காரு.
சரி ஓகே ஐயா, நாங்கள் வந்து சொல்ற மாதிரி இதான் இதான் இப்போ நம்ம வந்து எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நம்ம வந்துட்டு இருக்கோமோ அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆ
என்னடா மேலே ஸ்டேஜில் என்னடா
இல்லை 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 இந்த மொமெண்ட் எல்லாம் யூஸ் பண்ணாங்க, கெடுக்காதப்பா நீ வேற.
ஓ மொமெண்டா
ரெடி. நம்ம படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ இன்ட்ரோ பண்ணலாம்.
ஆ
டெஃபினட்டா.
ரெடியா? ஸோ எங்கள் படத்தோட மெயின் லீட்ஸ் ஒன்று ஒன்றா இன்ட்ரோ பண்ண போகிறோம்.
ஆமாம், அவரோட கேரக்டர் நேம் சிவா.
ஸோ
அவரோட நேம் வந்து எங்கள் ஹீரோ
ஆ
தேவ்
ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரின்னு ஒரு கம்பெனியோட ப்ரொடியூசர்.
ஸோ உங்கள் முன்னாடி தான் அவரை இன்ட்ரோ பண்ணுறோம். இது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், இந்த யோலோ டீமோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நீங்கள் தான்.
இது வரைக்கும் நாங்கள் எங்கேயுமே லான்ச் பண்ணலை.
ஸோ
ஏன்னா நாங்கள் இங்கே வந்து எங்கள் கரியரை ஸ்டார்ட் பண்ணோம், இங்கே வந்து பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆசை. ஸோ இந்த ஸ்டேஜை கொடுத்த எல்லாருக்கும் thanks.
ஆமாம். So
So is our hero mister Dev.
Dev.
எல்லாருக்கும் ஒரு பெரிய குட் ஆஃப்டர்நூன்.
Good afternoon. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தலைவா. நீங்க?
இவரு தாங்க இந்த படத்துல என்னோட சக்காலத்தை மாமா குட்டி இருக்காங்கல்ல, என்னோட ரியல் டைம் மாமா குட்டி இவரு தான்.
இல்ல, நான் இல்ல, டைரக்டர் தான் சொன்னாரு.
உங்களுக்கு நானு, எனக்கு நீங்க, அந்த மாதிரி தான் போகணும்.
எதுக்கு?
ஸோ ஸோ நைஸ். அண்ட் இன்னைக்கு இவங்க எல்லாருமே அதான் இந்த படம் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. சொல்லுங்க ப்ரோ, நீங்க ஏதாச்சும் நம்ம படத்தை பற்றி.
ஆமா, மொத்த டீம் என்டர் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட்.
ஓகே, அடுத்து எங்களோட கதாநாயகி தீக்ஷிதா, எங்க செல்லக்குட்டி, எங்க பொண்ணுக்குட்டி, எங்க அம்முக்குட்டி. தீக்ஷிதாக்கு எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க.
எனக்கு ஒரே டவுட்டு, எனக்கு என்னன்னா தேவ் ப்ரோக்கு மட்டும் ஒரே சிங்கிளோட அந்த ஒரு வார்த்தையோட முடிச்சிட்டீங்க.
தேவிக்காக.
பட்டுக்குட்டி செல்லக்குட்டி. சரி ஓகே.
ஓகே, இப்போ இந்த படத்துல என்ன பண்ணோம்னா, இவர் பக்கத்துல இவங்களை நிக்க விட மாட்டோம்.
ஹாய்.
நீங்க இப்படி வந்துருங்க, அலிங்க படம் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், இங்கேயும் மெயின்டைன் பண்றோம். ஓகே
ஓகே, நான் நீங்க நில்லுங்க தெளிவா.
ஓகே
கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் பாய்ஸ். என்ன புரியலையா இது?
ஓகே
ஆ ஓகே தான் தெளிவா. என்ன தெளிவா? அம்மா hi, how are you?
I'm good.
Yes, talk talk to boys first, then only girl.
அடுத்து அடுத்து நம்ம பாண்டியன் ஸ்டோர் புகழ் தேவ் அவர் தான் இப்போ இன்வைட் பண்ண போறாரு.
Akash
ஆகாஷ், ஆகாஷ், ஆகாஷ் வாங்க.
இருங்க இருங்க இருங்க. இப்போ எல்லாரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்த்திருக்கீங்க கரெக்டா?
இல்லை இல்லை எல்லாரும் பாண்டிய ஸ்டோர்ஸ் பார்த்துருக்கீங்க. அவர் ஹீரோ அந்த படம், அந்த சீரியலில். இந்த படத்தில் செகண்ட் ஹீரோ. என்ன நிக்கி, கரெக்டா?
இந்த படத்துல இந்த படத்துல செகண்ட் ஹீரோ.
நிக்கி மாதிரி.
ஏங்க உண்மையா சொல்ல போனா எல்லாருமே இதை இப்போ இப்போ இட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ப்ரோ ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. கதிர் ப்ரோ, கதிர் தானே பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல கதிர் தானே? ஏம்மா சொல்லுமா தனலட்சுமி?
ஏமா
ஆமா தானே?
அடுத்தபடியா
சிலபஸ் பேர் சொல்லு. ஒரே செகண்ட் ப்ரோ, சிலபஸ் பேர் சொல்லு.
பா, அவங்களே சும்மா இருந்தாலும் நீ கலாய்க்கிறியப்பா பயங்கரமா.
ம் சரி ஓகே. ஸோ இவரும் வந்துட்டு பண்ணியிருக்காரு, இவரும் செகண்ட் ஹீரோ. என்னன்னு தெரியல எனக்கு.
அடுத்து நம்ம வரும்போதே நீங்க உங்கள்கிட்ட கிளாப் வாங்க போறாரு எங்களுடைய cinema doctor mister Giri sir, please come on the stage.
Please come sir. So sir எப்படிப்பட்ட கேரக்டர்னா படத்தில் அண்ணன் கண்ணாலே பேசுவேன் அப்படின்னுவார்ல, அதனால கண்ணாலே வந்து இவர் ஒரு காப் கேரக்டர் பண்ணுறாரு.
பா
கண்ணாலே வந்து ஸ்கேன் பண்ணுறாரு, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா? என்ன சார் கொஞ்சம் ஃபியூ
சரி, இந்த காலேஜ் பசங்க வந்துட்டு எப்படி எப்படிப்பட்ட அப்படி ஸ்கேன் பண்ணிட்டே சொல்லுங்க.
கண்ணாலே ஸ்கேன் பண்ணி சொல்லுங்க சார்.
ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல பல காலேஜ் பசங்க எல்லாம் சேர்ந்துருக்கீங்க. அமோகமான ஒரு வெ- வெற்றி கொண்டாடிட்டு இருக்கீங்க நீங்கள். ஐ மீன், உங்களோட வண்டர்ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் நாலேஜ், என்டர்டெயின்மெண்ட் ஸ்கில்ஸை பார்த்தேன். அற்புதமாக பாடுறீங்க. அஹ் எனக்கு என்னோட பழைய அஹ், நினைவுகள் வந்துருச்சு, நம்ம காலேஜ் டைமில் போனது. பட் என்னால் பாடினதில்லை. அங்கே உட்காந்து தான் பார்ப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி உட்காந்து பார்த்துட்ருக்கேன். வாழ்த்துக்கள் பசங்க. நீங்கள் எல்லாருமே enjoy your life. College life தான் best. Have a wonderful life. My love to all of you. Best best wishes.
Thank you.